அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா? எல்லாமே இப்போ நான் பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதியில் இலங்கைக்கு தெற்கே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், திண்டுக்கல், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. நாளை நாட்கள் பொறுத்தவரை மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் குறைவான மாவட்டங்கள் மட்டுமே கனமழை பெய்யக்கூடும், மற்ற மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் முதல் வரக்கூடிய ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி வரை கண்டிப்பாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். பாஞ்சாம் தேதிக்கு பிறகு மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும், பனிமூட்டம் உயரத் தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான நிலையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. நாளை நாட்கள் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய மாலத்தீவு பகுதி, இலங்கை கடலோர பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.